ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வெகுநாள் ஆசை எதுவாக இருக்கிறதோ, உன் மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய மனது எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ, அடிக்கடி எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் கர்மா என்று நினைத்து நீ கலங்க வேண்டாம். உன் உயிரான உறவு யார் பிடியில் சிக்கியிருந்தாலும் அவரை மீட்டு உன் வசம் ஆக்குகிறேன். உன் மனதிற்கு பிடித்த உன் உயிரான உறவு உன்னிடம் பேசினால் அதுவே உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும். அதனை என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை உன் சாயப்பா சொல்வதை செய். ஒரு நிமிடம் நான் சொல்வதை மட்டும் செய். உனக்கானவர் உன்னை அழைத்து உறுதியாக பேசுவார். இதை மட்டும் ஒரு நிமிடம் பார்த்து கொண்டே இரு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து உறுதியாக பேசுவார். இந்த சக்கரத்தை பார்த்து கொண்டே வசி வசி, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு அதன் பிறகு இருபத்தி நான்கு என்று சொல்லிவிட்டு நசி நசி என்று சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக உனக்கு நிறைவேற்றி தருகிறேன். நம்பிக்கையோடு அவர் பேசிவிட்டது போல் நினைத்து கொண்டு இந்த சக்கரத்தை பார். உன் உயிரான உறவு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். நீயே அவரை புரிந்து கொள்வாய். அவர் உன்னை தேடி வரும் அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இதை பார். ஒரு நிமிடம் பார். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.